கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ராணுவ தளமான உடைட் ராணுவ தளத்தை இலக்காக கொண்டு ஈரான் நடத்தி இருக்கிற மிசைல் அட்டாக்குங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல மீண்டும் மத்திய கிழக்குக்குள்ள அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. இல்லைன்னா ஏற்கனவே போர் சூழலாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்னும் பதற்ற நிலையை அதிகரித்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அமெரிக்காவினுடைய அதிகாரத்தின் கீழ் அமெரிக்கா ரன் பண்ணக்கூடிய எத்தனையோ ஏர்பேசஸ், அதே போன்று ராணுவ தளங்கள் மத்திய கிழக்கினுடைய பல நாடுகள்ல இருக்குது. ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான கன்ஃபிளிக்ட்ங்கிறது, அதே நேரம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான கன்ஃபிளிக்ட்ங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒரு நாளைக்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய பி டூ விமானங்கள் அமெரிக்காவிலிருந்து நேரடியாக வந்து ஈரானினுடைய அணு உலைகளை நாங்கள் இலக்கு வைத்து தாக்கினோம், அதிலே அணு உலைகள் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு மிகப்பெரிய அளவுல அமெரிக்கா பேசிக் கொண்டிருந்தது. ஆனால் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய அதிகமானவர்கள் எங்களுக்கு எந்த விதத்திலேயுமே ஒரு வார் வேணாம், எங்களுக்கு எந்த விதத்திலேயுமே அமெரிக்கா ஈரானுக்கு இடையிலான ஒரு போர் வேண்டாம், அதே நேரம் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான ஒரு போர் வேண்டாம் என்ற கோணத்திலே அங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கலாம், காங்கிரஸ் உறுப்பினர்களாக இருக்கலாம், அநேகமானவர்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதனை மிகப்பெரிய ஒரு வெற்றியாக, வெற்றி களிப்பாக கொண்டாடி இருந்தார். அதனை மிகப்பெரிய அளவிலே ஊடகங்களிலும் பேசியிருந்தார். இப்போதைக்கு ஈரானுக்குள்ள இருக்கிற ரெஜிம் ஆட்சியாளர்களை மாற்றுவதற்கான எங்களுக்கான ஒத்திகைகள் இல்லை, அதே நேரத்தில் அதற்கான எதிர்பார்ப்பும் எங்களிடத்திலே இல்லை. ஆனால் ஈரான் இப்பொழுது இருப்பதை விடவும் முன்னேற வேண்டும், அதற்கு ஈரானிலே இருக்கின்ற இப்பொழுதைய ஆட்சியாளர்களுக்கு சக்தி இல்லை என்றால் அதனை வேறு நபர்களிடம் ஒப்படைக்க வேண்டும், ஈரான் மக்கள் வேறு நபர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்ற கோணத்திலே அவர்கள் பேசியிருந்தார்கள். எவ்வாறாயினும் நிச்சயமாக ஈரான் எங்களுடைய நாட்டு, ஆனால் நிச்சயமாக அமெரிக்கா எங்களுடைய நாட்டுக்கு அடித்ததற்கு பதிலடியான தாக்குதல்களை நாங்கள் அமெரிக்கா நினைப்பதை விட மிகப்பெரிய அளவிலே வழங்குவோம் என்ற கோணத்திலே ஈரான் தகவல்களை வெளியிட்டிருந்த பின்னணியில் தான் இன்றைய தினம் கத்தார் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. கத்தார் பொதுமக்கள் மீது, கத்தாரினுடைய பொதுவான இடங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அல் ரய்யான் புரோவின்ஸ்ல அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ராணுவ தளமான உடைட் ராணுவ தளத்தை நோக்கிதான் இந்த மிசைல் ஏவப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் கத்தாரினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் முழுமையாக இந்த மிசைல்ஸை கட்டுப்படுத்தி இருப்பதாக கத்தாரினுடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்திலே ஈரான் எங்களுடைய எல்லைக்குள்ளே அத்துமீறி விட்டது, அதற்கு பதிலடியை நாங்கள் நிச்சயம் கொடுப்போம் என்ற வகையிலே கத்தாரினுடைய வெளிநாட்டு அமைச்சு அமைச்சகம் கூறியிருக்கின்ற நிலையில கத்தாரினுடைய பாதுகாப்பு பிரிவு மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், இதனால் எந்த பாதிப்புகளும் எங்களுடைய நாட்டுக்குள்ளே வரவில்லை, முழுமையாக வான் பரப்புக்குள்ளேயே வைத்து நாங்கள் இதனை கட்டுப்படுத்தி விட்டோம், அதனை அழித்து விட்டோம் என்ற கோணத்திலே கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் ஈரான் தரப்பிலே இருந்து இது தொடர்பான தகவல்கள் இருக்கின்றன. எங்களுடைய முழுமையான இலக்கு அமெரிக்காவினுடைய ராணுவ தளங்கள் மட்டும்தான், கத்தாரினுடைய பொதுவான இடங்கள் எங்களுடைய இலக்கு அல்ல என்று சொல்லி இருக்கிறார்கள்.
கத்தார் மிக தெளிவாக நாங்கள் எங்களுடைய வான்பரப்பை தற்காலிகமாக மூடுகிறோம் என்று அறிவித்த சில நிமிடங்களுக்கு பின்னர் தான் இந்த தாக்குதலை ஈரான் நடத்தி இருக்கிறது. இதனால் ஈரானுக்கும் கத்தாருக்கும் இடையிலான பதற்ற நிலை எவ்வாறு மாறப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே நேரம் ஈராக்கினுடைய ஒரு எல்லையை இலக்கு வைத்தும் ஈராக்கினுடைய இராணுவ தளம், குறிப்பாக அமெரிக்கா ரன் பண்ணக்கூடிய ஒரு இராணுவ தளத்தையும் அடிப்படையாக வைத்து அதனை இலக்காக வைத்து ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இந்த தாக்குதல்கள் எல்லாம் ஒரு புறம் நடக்க, சிரியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமெரிக்காவினுடைய ஒரு இராணுவ தளமும் இப்பொழுது அலர்ட்டாகி இருக்கிறது. அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கத்தார் அதே நேரத்திலே குவைத், அதே நேரத்திலே ஈராக், சிரியா மட்டுமா இலக்கு என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஏனென்றால் மத்திய கிழக்குக்குள்ளே இரண்டு வகையான அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கின்றன. அதனை குறிப்பாக அதிலே குறிப்பாக அமெரிக்கா முழுமையாக ரன் பண்ணக்கூடிய இராணுவ தளங்கள் இருக்கின்றன. அதே நேரம் அமெரிக்காவினுடைய இராணுவ வீரர்கள் இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள், அதிலே அந்தந்த நாடுகளினுடைய இராணுவ வீரர்களும் அந்தந்த ராணுவ நாடுகளினுடைய இராணுவ செயற்பாடுகளும் இடம்பெறுகின்ற இடங்களும் இருக்கின்றன. இது தவிர துறைமுகங்களுக்கு அண்டிய பகுதியிலே அவர்களுடைய இராணுவ தளங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக சிரியாவிலே மூன்று இராணுவ தளங்கள் இருக்கின்றன. இதிலே ஒன்று முழுமையாக அமெரிக்கா ரன் பண்ணக்கூடிய இராணுவ தளம், அதே நேரம் இரண்டு இராணுவ தளங்கள் அமெரிக்க வீரர்களும் குடியமரக்கூடிய இல்லைன்னா அவர்களும் செயற்படக்கூடிய இரண்டு இராணுவ தளங்கள் இருக்கின்றன. அதே நேரத்திலே ஈராக்கிலே இரண்டு இராணுவ தளங்கள் இருக்கின்றன. அந்த இரண்டுமே அமெரிக்காவினுடைய இராணுவ வீரர்கள் இருக்கின்ற இராணுவ தளங்களை தவிர முழுமையாக அமெரிக்கா ரன் பண்ணக்கூடிய இராணுவ தளங்கள் கிடையாது. குவைட்டிலே கிட்டத்தட்ட முழுமையாக அமெரிக்காவால் ரன் பண்ணக்கூடிய, யூஎஸ்ஆல ரன் பண்ணக்கூடிய ஐந்து இராணுவ தளங்கள் இருக்கின்றன. இந்த ஐந்து இராணுவ தளங்களிலே இருந்தும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஈராக் அழிக்கப்பட்ட பொழுது குவைத் ஈராக்குக்கு எதிராக இருந்தது. அப்பொழுது குவைட்டிலே இருந்து ஏவப்பட்ட அல்லது குவைட்டிலே இருந்து பறந்து சென்ற விமானங்கள் எல்லாம் இந்த ஏர்பேசஸை பயன்படுத்தி இருந்ததாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த ஐந்து விமான தளங்களும் இல்லைன்னா இராணுவ தளங்களும் இப்பொழுது ஈரானினுடைய இலக்காக மாறி இருக்கிறதா என்பதை அடுத்தடுத்த தினங்களில் தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதே நேரத்திலே பஹ்ரைனிலே இரண்டு தளங்கள், அது ஒன்று இராணுவ வீரர்கள் இருக்கின்ற தளம், இன்னொன்று முழுமையாக அமெரிக்கா கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தளம். அதே நேரத்திலே கத்தாரிலே ஒன்று இருக்கிறது, அந்த ஒன்றின் மீது தான் இப்பொழுது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் துபாயில கிட்டத்தட்ட இரண்டு இருக்கின்றன. அதே நேரம் ஒமானிலே ஒன்று இருக்கிறது, சவுதி அரேபியாவிலே ஒன்று இருக்கிறது, எகிப்திலே ஒன்று இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக டர்க்கியிலே இரண்டு என பல பிரிவுகளிலே இவ்வாறு அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள், அமெரிக்கா முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய இராணுவ தளங்கள், அமெரிக்கா பகுதி அளவிலே கட்டுப்படுத்தக்கூடிய இராணுவ தளங்கள், அமெரிக்காவினுடைய வீரர்கள் ட்ரூப்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் என பல பிரிவு இராணுவ தளங்கள் அங்கே இருக்கின்றன. இதுல பேசிக் யார் ஆரம்பிச்சாங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஏன்னா ஈரான் நாங்க அடிப்போம் நாங்கள் உதைப்போம் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல சவால் விட்டு வந்தார்களே தவிர இஸ்ரேல் நேரடியாக ஈரானினுடைய தூதரகங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருந்தன. ஆனால் தெளிவாக அதற்கு பதிலடியாக ஓரிரு மிசைல்ஸ் அடிச்சு இருந்தாங்க. அது எங்கோ ஒரு இடத்துல போய் விழுந்தது, பாதிப்பை ஏற்படுத்தியது என்ற தகவல்கள் அப்பொழுது வெளிவந்திருந்தன. ஆனால் பலஸ்தீனிலே நடத்தக்கூடிய இஸ்ரேலினுடைய இன வலிப்பு, இன கருவறுப்பு என்பது இந்த ஈரானினுடைய தாக்குதல்கள் அதற்குத்தான் காரணமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. பலஸ்தீனுக்கு அடிச்சாங்க அதனால நம்ம அடிக்கிறோம் அப்படின்னு எங்கேயுமே இதுவரைக்கும் ஒரு மிசைலை கூட ஈரான் அடித்ததே கிடையாது. ஈரானுக்கு இஸ்ரேல் நேரடியாக அடித்தது, அதனால் இப்பொழுது ஈரான் நேரடியாக இஸ்ரேலுக்கு அடித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் யதார்த்தம். இன்றைய தினமும் சரமாரியான மிசைல் தாக்குதல்கள், பரஸ்பர தாக்குதல்கள் இரண்டு நாடுகளுக்குள்ளேயும் இடம்பெற்றிருந்தன. அதிலே மிகப்பெரிய இழப்புகளை இரண்டு நாடுகளுக்குமே சந்தித்து வருகின்றன. ஆனால் இஸ்ரேலுக்குள்ளே இருந்து வருகின்ற காணொளிகளாக இருக்கலாம், புகைப்படங்களாக இருக்கலாம், அவை முழுமையாக அந்த நாட்டுக்குள்ளே இடம்பெறுகின்ற தாக்குதல்களினால் அங்கே ஏற்படுகின்ற பாதிப்புகள் முழுமையாக அந்த தகவல்கள் வெளியிலே வருகிறதா என்றால் அது இல்லை என்பதுதான் யதார்த்தம். ஏனென்றால் அந்த அளவுக்கு அது மீதான கட்டுப்பாடுகள் என்பது இஸ்ரேல் அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஈரானுக்குள்ளே நடக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் மூலம் ஏற்படக்கூடிய இழப்புகள் என்பது, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளினுடைய காணொளிகள் என்பது மிகப்பெரிய அளவிலே வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றன. எவ்வாறாயினும் இந்த கன்ஃபிளிக்ட் மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்கிற நேரத்தில் தான் அணு உலைகளை தாக்குகிறோம் என்று பி டூ விமானங்களை பயன்படுத்தி அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தியிருந்தது. ஆனால் அமெரிக்காவுக்குள்ளேயே இதற்கான மிகப்பெரிய எதிர்ப்புகள் இருக்கின்றன. இந்த பதற்ற நிலைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற நிலையில் தான் நேரடியாக ரஷ்யாவுக்கு ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் உட்பட ஒரு தூதுக்குழு சென்றிருந்தது. அங்கே ரஷ்யாவினுடைய தலைவராக இருக்கின்ற விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுவார்த்தைகளை நேரடியாக மேற்கொண்டிருந்தார்கள். அந்த பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையிலே ரஷ்யா எப்பொழுதும் ஈரானோடு இருக்கும் என்ற தகவல்களை ரஷ்யா வெளியிட்டிருந்தது. எவ்வாறாயினும் இந்த பதற்றமான சூழ்நிலை என்பது ஹோர்முஸ் நீரிணையை முழுமையாக மூடுகின்ற அளவுக்கு மாறி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான விடயம். உலகத்திலே நடைபெறுகின்ற எண்ணெய் வியாபாரங்களிலே ஐந்திலே ஒரு பங்கு எண்ணெய் வியாபாரத்திற்கான போக்குவரத்து என்பது இந்த ஹோர்முஸ் நீரிணை மூலம்தான் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நீரிணை மூடப்படுமாக இருந்தால் அநேகமான நாடுகள், ஈரானிலே இருந்து, சவுதி அரேபியாவிலே இருந்து, கத்தார்ல இருந்து நேச்சுரல் கேஸை கொள்வனவு செய்யக்கூடிய நாடுகள், இது போன்ற ஆயிலை இம்போர்ட் பண்ணக்கூடிய பல நாடுகள் மிகப்பெரிய விளைவுகளை எதிர்கொள்ளும் விலை அதிகரிப்புகளுக்காக தயாராக வேண்டும் என்ற கோணத்திலே எதிர்வு கூறல்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எவ்வாறாயினும் சீனா மூலமாக இப்பொழுது அமெரிக்கா இது தொடர்பான ஹோர்முஸ் நீரிணையை மூடிராதீங்க, இங்க விலை அதிகரிக்கும் அப்படின்னு நேரடியாக அமெரிக்கா நேரடியாக ஈரானோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தாவிட்டாலும் கூட நேரடியாக சீனாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி சீனா மூலமாக ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதாகவும் சில நம்பத்தகுந்த செய்தி வலைத்தளங்களிலே செய்திகள் வெளிவந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எவ்வாறாயினும் சுருக்கமாக சொன்னால் கத்தாரிலே இடம்பெற்றிருக்கின்ற இந்த மிசைல் அட்டாக் என்பது பொதுவான இடங்களுக்கான அட்டாக் கிடையாது. எந்த இடத்திலேயுமே பொதுவான இடங்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள் கிடையாது இந்த மிசைல் அட்டாக் என்பது. ஆனால் இந்த மிசைல் அட்டாக் நேரடியாக வானத்திலே கத்தாரினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலம் தகர்க்கப்பட்டதன் விளைவாக அந்த மிசைலினுடைய பாகங்கள் பொதுவான இடங்களிலே விழுந்திருக்கின்ற காணொளிகளை நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா என்றால், உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. அது கட்டாரினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் அது தெளிவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு கூறியிருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த அத்துமீறல்கள், ஈரான் மீதான அத்துமீறல்கள் என்பது மத்திய கிழக்குக்குள்ளே ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்னது போன்று பதினெட்டுக்கும் அதிகமான இராணுவ தளங்கள் மத்திய கிழக்குக்குள்ளே இருக்கின்றன. அமெரிக்காவுக்கு சொந்தமானது அல்லது அமெரிக்காவால் நடத்தப்படுவது அல்லது அமெரிக்காவினுடைய வீரர்கள் இருக்கின்ற இராணுவ தளங்கள் இருக்கின்றன. எனவே ஈரானினுடைய இலக்கு என்பது இந்த பதினெட்டு இராணுவ தளங்கள் அல்லது இந்த பதினெட்டு இராணுவ மையங்கள் என்றால் நிச்சயமாக மத்திய கிழக்குக்குள்ளே மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படக்கூடிய யதார்த்தம் இருக்கிறது. எவ்வாறாயினும் பொருளாதார நெருக்கடிக்குள்ளே இருந்து கொண்டு அமெரிக்கா என்ற ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடு தங்களுடைய நாட்டுக்குள்ளே வந்து அத்துமீறி தங்களுடைய எல்லைகளிலே தாக்குதல் நடத்தினார்கள் என்பதற்காக அவர்களுடைய இலக்குகளை, அவர்களுடைய இராணுவ தளங்களை தங்களுடைய சொந்த மிசைல்ஸ் மூலமாக இவ்வாறு அட்டாக் பண்ணுவது என்பது உண்மைக்கு எந்த நாடுமே எதிர்பார்த்திராத ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. எவ்வாறாயினும் இஸ்ரேல் ஈரானுக்கு அடிச்சாங்க, அதனால ஈரான் இஸ்ரேலுக்கு அடிச்சிட்டு இருக்குது. அமெரிக்கா ஈரானுக்கு அடிச்சாங்க, அதனால அமெரிக்காவினுடைய தளங்களுக்கு இப்பொழுது ஈரான் அடிச்சிட்டு இருக்குது. இது தொடருமாக இருந்தால், எங்களுக்கு அவங்க அடிச்சாங்க அவங்களுக்கு நாங்க அடிக்கிறோம் அப்படின்னு இது தொடருமாக இருந்தால் மத்திய கிழக்குக்குள் மட்டுமல்ல மீண்டும் ஒரு உலகப் போர் உருவாகி விடுமோ என்ற அச்சத்தில் தான் அநேகமான அரசியல் விமர்சகர்கள், போர்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் என்று இது தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இங்கே சமாதானமும் மக்களுடைய வாழ்வும் தவிர எதுவுமே பெருமதியானது கிடையாது. அதற்காக உலகத்தினுடைய வல்லரசு நாடுகள் நகருமாக இருந்தால் அதுதான் மனித குலத்துக்கு கிடைக்கின்ற வெற்றியாக இருக்கும். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் அடுத்த பதிவில்.